Hi friends, welcome to JSJ JESY spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு 5 சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ் இருந்தாலும் நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் உழைப்பிற்கேற்ற பரிசு, நம் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும். நம் உழைப்பிற்கேற்ற பரிசு இல்லைன்னா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, as we labor so shall we be rewarded. As we labor so shall we be rewarded. அப்படி இல்லையா இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். Our reward will depend on our labor. Our reward will depend on our labor. ஓகேங்களா? நம்ம உழைப்புக்கேற்ற பலன் உனக்கு கிடைக்கும்பா, நீ நல்லா உழைக்கிறியா உனக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அதுதான் இந்த இங்கிலீஷ் சென்டென்ஸ்ல நம்ம சொல்றோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், நீங்கள் எந்தெந்த ஆங்கில புத்தகங்களை படித்திருக்கிறீர்கள் அப்படின்னா, which English books have you read? Which English books have you read அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், நான் மிகவும் களைத்திருப்பதால் வகுப்புக்கு செல்ல முடியாது. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, அதனால நான் இன்னைக்கு கிளாஸ் போகல அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அது எப்படி சொல்லலாம்னா, I am too tired to attend the class. I am too tired to attend the class. ஓகேங்களா? அவள் பரீட்சை எப்பொழுது ஆரம்பமாகிறது? அவள் பரீட்சை எப்பொழுது ஆரம்பமாகிறது? When do her examinations begin? When do her examinations begin? Next, இந்த வருடம் நான் BA pass செய்து விடுவேன். இந்த வருடம் நான் ஒரு பட்டதாரி ஆகிவிடுவேன். இந்த வருடம் நான் BA pass செய்து விடுவேன். இந்த வருடம் நான் ஒரு பட்டதாரி ஆகிவிடுவேன். ஓகேங்களா? I will pass my BA this year. I will be a gratitude this year. I will pass my BA this year. I will be a gratitude this year. Okay friends, இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த 5 சென்டென்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy English grammar channel, அதில் கிராமர் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் link இருக்குது, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இன்னொரு சேனல் JSJ JESY EDUCATION, அதில் essay writing, letter writing, Tamil essay writing, letter writing, பேச்சு போட்டி கட்டுரை, இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் link இருக்குது, ரெண்டு சேனலையும் மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. JSJ JESY எஜுகேஷனில் வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது கட்டுரையாக இருக்கட்டும், பேச்சு போட்டியாக இருக்கட்டும், எது வேணாலும் நான் உங்களுக்கு வீடியோஸ் உடனே அப்லோட் பண்ணிடுவேன். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.